Welcome back to Soundarya job information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது H L L life care limited. So அதுலேருந்து வந்திருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஜாபை பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹிந்துஸ்தான் லேட்டக்ஸ் லிமிடெட். ஸோ இதில் இருந்து தான் ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒன்று ரெண்டு இல்லை, மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி பதினேழு காலி பணியிடங்கள் இருக்குது. இது என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜாப் வந்து ஒரு government job, government owner company தான், இது ப்ரைவேட் கிடையாது. ஸோ இதுலேருந்து பார்க்கும்போது சில கேட்டகிரிஸ்க்கு வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் நாலு வகையான பதவி காலியிடங்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு பதவிக்கும் இத்தனை காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி இப்போ பார்க்கும்போது மகாராஷ்டிராவில் தான் இருக்குது. பட் வேக்கண்ட் வந்து ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்னென்ன கேட்டகிரி அப்படின்னு சொல்லிட்டு account officer, admin assistant, project coordinator, senior dialysis technology அப்படின்னு சொல்லிட்டு சில கேட்டகிரியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க.
பார்க்கலாம்.
இந்த ஜாப்க்கு அக்கௌண்ட் ஆஃபீஸருக்கு ரெண்டு காலி பணியிடங்களும், அட்மின் அசிஸ்டன்ட்க்கு மூணு காலி பணியிடங்களும், ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டருக்கு மூணு காலி பணியிடங்களும், சீனியர் டெக்னாலஜிக்கு பார்க்கும்போது ஆயிரத்தி இரநூத்தி ஆறு காலி பணியிடங்கள் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் அதிகமாக வேக்கண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சீனியர் டெக்னாலஜி தான். ஸோ இந்த அக்கௌண்ட் ஆஃபீஸருக்கு மொத்தம் ரெண்டு காலி பணியிடங்கள் சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டு காலி பணியிடங்கள் லொக்கேஷன் வந்து கேரளா, திருவனந்தபுரம். ஸோ என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது C A, C M A, M Com, M B A. So இந்த ஜாப்க்கு கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, டூ இயர்ஸ். ஸோ ஏஜ் பார்க்கும்போது தேர்ட்டி செவன்குள்ளே இருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அட்மின் அசிஸ்டன்ட் மூணு காலி பணியிடங்கள், இதில் ஒரு வேக்கன்ட் சென்னையிலையும் இருக்குது. ஸோ மினிமம் வந்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. எம்பிஏ, ஹெச்ஆர், அட்மின் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கேட்டகரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஏஜ் வந்து சேம் தேர்ட்டி செவன்குள்ளே இருக்கணும். ஸோ ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்க்கு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், எம்பிஏ டிகிரி. ஸோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட்டில் அவங்க கேட்ட சீனியர் டெக்னாலஜிக்கு பார்க்கும்போது diploma, B S C nursing, diploma, B S C in medical, மொத்தம் பார்க்கும்போது எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க. இந்த ஜாப் டோட்டலாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த ஜாப்க்கு ரிலேட்டடாக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். சேலரி அப்படின்னு கேட்கும்போது ஹையஸ்ட் சேலரி. ஸோ அதனால தான் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டு கேட்குறாங்க. ஸோ அதனால வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. ஸோ அப்ளை பண்ண போகிற ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது இமெயில், ஸ்பீட் போஸ்ட், ஸோ அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, அஃபிஷியலான வெப்சைட். ஸோ ரெண்டுலேயுமே வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ உங்கள் ஃபெசிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப்க்கு எந்த வித ஃபீஸுமே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள்ன்றனால எந்த வித ஃபீஸும் வந்து இந்த கம்பெனி வாங்கலை. ஸோ லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மந்த் லாஸ்ட்டோட எண்ட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை பற்றின அஃபிஷியல் லிங்க், நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை பற்றின டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள்.